வாங்க, அடுத்த நாள் இது. நாங்கள் வந்து 2 நாள் எங்கேயாவது சுற்றிக்கிட்டு இருக்கோம். நான் வீடியோஸ் எடுக்கலை, இன்னைக்கு லைவ்லாம் கூட வரலை. நாங்கள் வந்து மறுபடியும் வெளியில் கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி நான் வீடியோ எடுத்துருக்கேன். வாங்க.
ரியாத் பாருங்க எவ்வளோ பிஸியாக இருக்குது. இப்போ ஹாலிடேங்கிறதுனால இங்கே வந்து பயங்கரமாக எல்லா ஷாப்பிங் மாலும் ஃபுல்லாக இருக்குங்க. இங்கெல்லாம் ஃபுல்லாக நிறைய இந்தியன்ஸ் தான்.
வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மலபார் பிரியாணி எப்படி இருக்குன்னு, நம்ம கேரளா ஸ்டைல் இது நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இருக்காங்கன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, வம்படியாக வர கூட்டிகிட்டு வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்றது. இல்லை, நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். இன்னைக்கு சாப்பிடுவோம், இருந்தாலும் வெளியில் போகிறதுனால சாப்பிட மாட்டோமா. இன்னைக்கு சரி டேஸ்ட் பார்த்துடலாம் அப்படின்னு மலபார் கூப்பிட்டாச்சு.
இப்போ மறுபடியும் நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னா பக்கத்தில் இங்கே ஒரு மால் இருக்குது, அங்கே போகிறோம். போயிட்டு கொஞ்ச நேரம் சுற்றிட்டு அங்கே எங்கேயாவது எதையாவது சாப்பிட்டு அப்படியே வந்துடுவோம். அதுக்கு தான் கிளம்பிட்டோம். ஈவினிங் ஆயிடுச்சு. அது அடுத்த நாள் ஈவினிங், ரெண்டாவது நாள் ஈவினிங். நான் லைவும் வரல, இது பண்ணேன். எங்கள் வெளியில நாங்கள் சுற்றிட்டு இருக்கோமா, அதனால் லைவ் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் வரல. ஆமாம், எப்படிங்க அவுட்ஃபிட் எப்படி இருக்குது? நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க ரூமை காட்டல. இது வந்து ஒரு சின்ன ஷூட்டு இப்படி தான் இருக்குது. சரிங்களா? எங்கள் இதெல்லாம் அப்படி இப்படியே கிடக்கு பாருங்க. இது கீழே உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் படுக்க போயிருக்கிறாரு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. இது ஒரு பெட்ரூம். இப்படி இருக்கா, அழகாக இருக்குது, பார்த்துருப்பீங்க. அப்படியே இங்கேருந்து பால்கனியில் வந்து பார்த்தா கடைகள்லாம் தெரியும், ஸ்ட்ரீட்ஸ்லாம் தெரியும். இப்போ காட்டினதெல்லாம் அங்கேருந்து பார்த்துருப்பீங்க. இது ஒரு ரெஸ்ட் ரூம், இது காமன் ரெஸ்ட் ரூம். இது காமன் ரெஸ்ட் ரூம். இப்படி வந்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம், இதில் படுத்திருக்காரு. இவ்வளோதான், சின்ன ஒரு ரூம். இந்த அழகாக இருக்குல்ல இந்த இது. ஒரு பெயிண்டிங் எந்த இடத்துல இருந்தாலும் அது வந்து ரொம்ப அழகு கொடுக்கும். அப்படியே இது சின்ன ஒரு ட்ராயிங்கும் இந்த ரூமுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இப்படி சின்னதாக ஒரு இப்படி ஒரு ரூம் நல்லா இருக்கா? இப்படிதாங்க. இது வெளியில் போகிறது கவுண்டருக்கு.